வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரி, அன்பான சகோதரா, நம்ம இந்த நேரத்தில் எந்த நிலையில் இருக்கிறது, என்ன எதிர்பார்ப்போடு இருக்கிறது, எந்த கவலையோடு இருக்கிறோம் என்று நம்ம இதயத்தை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தை, வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். ஆம் பிரியமானவர்களே, பணம் இருந்தால் தான் சந்தோஷம் இல்லை. உலகத்தில் பார்க்க போனால் சகேயு சகேயு என்ற மனிதன் பணம் இருப்பவன், பொருள் ஆஸ்தி எல்லாம் இருக்கிறது, பொருள் வசிப்பவன் எல்லாம் இருக்கு. ஆனா அவனுக்கு சமாதானம் இல்லை. அவன் யோசனை பண்றான், என்னடா இது, நாளுக்கு நாள் பொண்ணு பொருள் எல்லாம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது, ஆனா நாளுக்கு நாள் நம்மளுக்கு சமாதானம் இல்லையே, சந்தோஷம் இல்லை என்று ஒவ்வொரு நாளும் ஏக்கத்தோட காணப்பட்டான், மன வருத்தத்தோட காணப்பட்டான். எல்லாம் இருக்கு, பொண்ணு பொருள் ஆஸ்தி எல்லாம் இருக்கு. ஆனா நம்ம அணுகுற பேப்பர்ல பாக்குறோம், எல்லாம் இருக்கும், பொண்ணு பொருள் எல்லாம் இருக்கும், ஆனா அந்த குடும்பத்துல சமாதானம் இருக்காது. குடும்பத்தோட தற்கொலை பண்ணிப்பார்கள். நான் பார்க்க போனா இங்க எல்லாம் இருக்கு, ஆசை இருக்கு, பொண்ணு இருக்கு, பொருள் இருக்கு, பணம் எல்லாம் இருக்கு, ஆனா எங்களுக்குள்ள சமாதானம் இல்லையே. சமாதானம் இல்லாத வாழ்க்கை எங்களை எதுக்கு என்று நாங்கள் தற்கொலை பண்ணிக்கிறோம் என்று பேப்பரை பார்ப்போம். ஆனா அந்த வேதத்துல பார்க்க போனால் சகேயு என்ற மனிதன் பொண்ணு பொருள் எல்லாம் இருக்கு, ஆனா அவனுக்கு சமாதானம் இல்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரி, அன்பான சகோதரா, நம்ம இந்த நேரத்துல எந்த நிலையில் இருக்கிறோமோ, என்ன எதிர்பார்ப்போடு இருக்கிறோமோ, இல்ல மனக்காலோடு இருப்போம், கணவன் நிமித்தமாக போராட்டம், பிள்ளைகள் நிமித்தமாக போராட்டம், அப்படி ஒவ்வொரு நாளும் பலவிதமான போராட்டத்தில் வாழ்ந்து சமாதானம் இல்லாத வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதான் கர்த்தர் சொல்லுகிறார், இதான சமாதானத்தை வைத்து போகிறேன், என்னோட சமாதானத்தை வைத்து போகிறேன், ஆனால் மனிதன் கொடுக்கிற பிறகு நான் ஒரு நாளும் கொடுப்பதில்லை என்று இது கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரி, அன்பான சகோதரா, அந்த சகோதர மனிதன் எல்லாருக்கும் ஆனால் சமாதானம் இல்லை. அப்படி கேள்விப்படுகிற இந்த சமாதானத்தை கொடுக்கிறவர் யார்? அந்த வழியாக வருகிற இயேசு என்று. அப்போதான் இயேசு எப்போது பார்க்க வேண்டும் என்று அவன் மனம் தேடினான்.
அப்படி வகை தேடி இருக்கும் போது அந்த வழியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகிறார். அந்த சாவற்ற மனிதன் புல்லாத பையன் ஒரு மரத்து மேல ஏறி உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான சகோதரி சகோதரா, இந்த வேளையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க இந்த இந்த நேரத்துல நீ எந்த நிலையில் இருக்கிறீங்களோ, என்ன குழப்பத்தில் இருக்கிறீங்களோ, இல்ல எந்த எந்த எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்களோ, ஐயோ இந்த நாள் ஒவ்வொரு நாளும் போராட்டத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமே, ஒரு நாளாவது நிம்மதி இல்லை என்று மன குழப்பத்தில் இருக்கிறீங்க.
ஐயா சொல்றது ஒன்றும் புரியல. ஆ, ஒரு மேட்ரு வந்துக்கிறாரு, அது அன்பான சகோதர சகோதரி சில வார்த்தை மட்டும் டச் பண்றாங்க.
ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த சகோதரனுடைய இருதயத்தை அறிந்து சகோதரிக்கு அறிகிறார். ஆம் பிரியமானவர்களே, அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருதயத்தை ஆராய்ந்து அறிகிறார். இப்பொழுது இந்த வார்த்தை கேட்டுக் கொண்டிருக்கிறார். இப்போது எந்த நிலையில் இருக்கிறீர்களோ, நீ இந்த நேரத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட உங்க இருதயத்தை கொடுங்க.
ஏன்னா பத்து சார்ஜர் போட்டுக்கிறேன், பேட்டரி போயிடுச்சு. அதனால
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட உங்க இருதயத்தை ஒப்புவீங்க. ஆண்டவரே, நான் இந்த குழப்பத்தில் இருக்கிறேன், இது இந்த காரியத்துக்காக ஏங்கிக் கொண்டு இருக்கிறேன், பல போராட்டத்தினோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன்.
ஆட்டோ ஓட்டி ஓட்டி சில்லறை போட்டுனே வரேன். நம்ம ஊருக்கு கொடுக்க போன ஊருக்கு ஏஞ்சல் கொடுத்துட்டேன், அது கும்பிடு நம்ம ஊருக்காக குத்துன்னு வரேன், போட்டுன்னு வரேன்.
ஆண்டவரே, என் பிரச்சனையை மாற்றுவேன்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்ட உங்க நீ கொடுப்பீங்க.
பாக்ஸ்
நிச்சயமா கர்த்தர் உங்க கவலை உங்க கண்ணீர் எல்லாம் மாற்றி உங்க துக்கங்களை ஒரு சந்தோஷமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாற்றுவார்.
வர கிறிஸ்துமஸ்க்குள்ள கொடுத்துருவோம். இன்னும் ரெண்டு மூணு மாசம். பாதி ரெண்டு இருக்குது, பாதி மூணு ஒரு ஆறு ஆறு ஏழாயிரம்
நீ கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரி, அன்பான சகோதரா, இவ்வளவு நாள் போனது போக போகட்டும்.
இருபதாயிரம் ரூபாய்.
இந்த நிமிஷத்துலாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்க நோக்கி பாருங்க. நிச்சயமா கர்த்தர் உங்க கஷ்டத்தை மாற்றுவார், உங்க துக்கங்களை ஒரு சந்தோஷமாக மாற்றுவார். நீ எதிர்பார்க்கிற காரியங்களை நிச்சயமா கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.